ஒரு இப்போ ஒரு கணவனும் மனைவியும், அதாவது க ஒருத்தர் இருந்தார். அவர் யாராவது ரெண்டு ஜ அவர் என்ன பண்ணுவார், ஒரு இடமா போகிறப்ப வேறு புருஷன் பொண்டாட்டியாக இப்படி பிரியமாக இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட போய் நீங்கள் எப்படி இத்தனை வருஷம் அவ்வளோ பிரியமாக இருக்கீங்களே, எப்படி உங்களுடைய வாழ்க்கை ஓடுதுன்னு அப்படி விசாரிப்பார். ஒரு இடத்துல ஒரு வயசான ஒரு பாட்டியும் ஒரு தாத்தாவும் அவங்கள ரொம்ப ரொம்ப அன்பாக பாசமாக ஒருத்தர் ரொம்ப பாசமாக ஒட்டி உறவாடிக்கிட்டு இருப்பாங்க. உடனே இவர் போய் அந்த பெரியவர்கிட்ட போய், ஐயா எப்படி நீங்கள் உங்கள் வாழ்க்கையோட சந்தோஷமாக போகுது, இந்த உங்களுக்கு கல்யாணம் எத்தனை வருஷம் ஆச்சுங்கிறாரு. ஐம்பத்தாறு வருஷம் ஆகிட்டு அப்படிங்கிறாரு. இந்த ஐம்பத்தாறு வருஷத்தில் நீங்கள் உங்கள் மனைவிக்கிட்ட இவ்வளோ பாசமாக இருக்கிறீங்களே, ஆச்சரியமாக இருக்க, எப்படி அப்படிங்கிறாரு. உடனே அந்த அம்மா அந்த அம்மாவோட அம்மா நீங்கள் அது அவரே சொல்லுவார் அப்படின்னுட்டு அந்த அம்மா ஒதுங்கிடுறாங்க. அவர் சொல்கிறாரு, எனக்கு என்ன பெரிய காரியம், நான் ஒரு குதிரை வளர்த்தேன், அந்த குதிரையில் நானும் இவ்வளோ ஒன்றா போனோம். போகிறப்போ அந்த குதிரை கொஞ்சம் சண்டித்தனம் பண்ணுச்சு. உடனே ஒழுங்கா போ ஒழுங்கா போன்னு சொல்லி பார்த்தேன், அது கேட்காம முரண்டு பிடிச்சிது. உடனே என்ன பண்ணேன், அதை வந்து காலால் உதச்சி உதச்சி அதை ஓட வச்சேன். கொஞ்சம் தூரம் போனோன்னா திருப்பி அது சண்டித்தனம் பண்ணிச்சுது. உடனே இறங்கி என் பெல்ட்டாலேயே அதை அடித்தேன். சரி, இப்போ திருப்பி கொஞ்சம் கொஞ்சம் தூரம் நானும் மனைவியும் போயிட்டே இருந்தோம். கொஞ்சம் தூரம் அந்த பழையபடி சண்டித்தனம் பண்ணிச்சு. உனக்கு எனக்கு ரொம்ப கோபம் வந்துட்டு நான் என்ன பண்ணேன், அந்த அந்த இடத்த தாண்டி போகல ஆற்று பாலம் இருந்தது. அந்த ஆற்று பாலத்துக்கிட்ட வந்து அந்த அண்ணன், உனக்கு ரெண்டு தடவை சொன்னேன் நீ கேட்கல, மூணாவது தடவை சொன்னேன் நீ கேட்காம சண்டித்தனம் பண்ணுற, உன்னுடைய கதி தான் சொல்லி நினச்சிருந்தாரு. அந்த ஆற்று பாலத்தை வந்து குதிரையை பிடிச்சி தள்ளி விட்டார். தள்ளி விட்டா அந்த ஆற்றோடு அந்த குதிரை செத்து போச்சு, போய் செத்து போச்சு. உடனே அவருடைய மனைவிக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. என்ன என்னங்க இப்படி பண்ணிட்டீங்க, எவ்வளோ பெரிய பாவம் அது, ஒரு உயிரோடு இருக்க குதிரையை ஆற்றுல தள்ளிட்டீங்கன்னு, இது உனக்கு முதல் தடையாக சொல்கிறேன் அப்படின்னாரு. உடனே அவளுக்கு பயம் வந்துட்டு, என்னென்னா உனக்கு இது முதல் தடவை சொல்கிறேன் அப்படின்னாரு. சரி, ரொம்ப நேரம் தான் வீட்டுக்கு வந்தோடனே, என்னங்க நீங்கள் வந்து என்னன்னாலும் எனக்கு அந்த நீங்கள் குதிரையை கொஞ்சம் உனக்கு ரெண்டாயிரம் சொல்கிறேன், பெல்ட் எடுத்துருவேன் அப்படின்னாரு. உடனே அவளுக்கு பயம் வந்துட்டு அதுக்கப்புறம் அவள் வாயே திறக்கலை, எது பேசினாலும் திருப்பி பேச மாட்டா, அவர் என்ன பண்ணாலும் ஏன்னு கேட்க மாட்டா. இப்படியே எங்கள் ஐம்பத்தேழு வருஷம் ஓடிடுச்சு. ஏன்னா அவன் என்ன வாய் திறந்தா என்ன ஆகும், இந்த பெல்ட்டை அடிப்பார், அதில் நம்மளை பிடிச்சி கொன்னுடுவார், நம்மளை பிடிச்சி எங்கேயா தள்ளி விட்டுருவாருங்கிற பயத்தினால அந்த அம்மா அந்த ஐம்பத்தேழு வருஷத்தையும் பயந்து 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 அவரோட வாழ்க்கை நடத்தியிருக்காங்க. ஆனால் வெளியே பார்க்குறவங்களுக்கு அவங்க ரெண்டும் ஒற்றுமையாக இருக்கிற மாதிரியும் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு அந்த பெரியவர் சொன்னோன்னா, அட பாவிகளை இப்படி கூட இருக்குதுன்னு சொல்லி அந்த அவர் விசாரிக்க வந்தார். இப்படி கூட இருக்காங்க மனுஷங்க நினச்சிட்டு போயிட்டார்.